அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. இன்றைக்கான தினத்துல தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 2700 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் 1000 பீஸ் 1100 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது தேங்காய் தொட்டி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு 30,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு 30,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு 85,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு 85,000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன்னு 34,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது ஈக்குமார் நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் 3 கிரேட் இருக்குது. அதுல கிரேட் 1 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 37 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு 2 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது இளநீர் நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் 32 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது பீஸுக்கு 1 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் 32 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் பீஸுக்கு 1 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அடுத்தது கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low EC general export ஒரு கிலோ 48 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high EC general export ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்ததா மஞ்சி கயிறு நிலவரம் பார்த்துடலாங்க. Cocoa fibre rope general export ஒரு கிலோ 21 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply yarn white general export ஒரு கிலோ 45 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply yarn brown general export ஒரு கிலோ 41 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. Brown best fibre general export 30 kilo 550 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. White best fibre general export 30 kilo 830 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 38 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாம். காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 287 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 235 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 218 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 217 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. மேரிகோ மார்க்கெட் ஒரு கிலோ 215 ரூபாயும், கொழும்பு மார்க்கெட் ஒரு கிலோ 108 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. மில்லிங் கொப்ரா நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 216 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 215 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. அடுத்தது தேங்காய் விலை நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் 70,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 70,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 69,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 42,700 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பச்சைக்காய் நிலவரங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 67,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 67,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 66,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.